நம் தலைவர் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் நடைபெறும் இம்மாபெரும் கழக விழாவில் ஓர் தலை சிறந்த செயல் வீரரின் பயணத்தை கொண்டாடும் விதமாக இங்கே ஒன்று இணைந்திருக்கிறோம். சென்னையில் பிறந்து வளர்ந்து படித்து மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர் நம் அண்ணன் அம்பத்தூர் பாலமுருகன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் தேவா படம் திரையரங்குகளை கலக்கிய காலகட்டத்தில் அவர் நம் தளபதி பெயரால் தனது மக்கள் பணியை துவக்கினார். ஒரு இளமையான எளிமையான தோழராக மன்றத்தில் சேர்ந்தார். தளபதியுடன் அன்று முதல் பயணித்து இரண்டாயிரத்து பதினொன்றில் அம்பத்தூர் பகுதி தலைவராக உயர்ந்தார். அதன் பின் மாவட்டப் பிரிவுகளில் அவருக்கு வழங்கப்பட்டது மிகப்பெரிய பொறுப்பு, திருவள்ளூர் தெற்கு மாவட்டத் தலைவர். அங்கேயும் மக்கள் நலத்திற்காக சிறப்பாக பணியாற்றியதற்குப் பிறகு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் சென்னை கிழக்கு மாவட்டத் தலைவராக. அரசியல் வரலாற்றில் திருப்புமுனை ஏற்படுத்தியது தமிழக வெற்றிக் கழகம். நம் தலைவர் தளபதி உருவாக்கிய இந்த புதிய பாதையில் பாலா அண்ணனும் அதே பாதையில் மக்களுக்கு சேவையாற்றி வந்தார். அதன் தொடர்ச்சியாக அவரை சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளராக நியமித்தது நம் கழகம். இருபத்தி ஏழு ஆண்டுகளை தாண்டி அவர் புகழுக்கு அடிக்கோலாக அமைந்தது அவரது மக்கள் நல திட்டங்கள் பணி. தளபதி விலையில்லா விருந்தகம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்து ஐந்து நாட்களுக்கு மேல் அம்பத்தூரில் இயங்கிக் கொண்டு வருகிறது. விலையில்லா ரொட்டி, முட்டை மற்றும் பால் திட்டங்கள் எழுபத்தி ஐந்து இடங்களில் நூற்றி ஐம்பத்தி ஆறு நாட்களுக்கும் மேலாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. மக்களுக்காக பயிலகம் தற்போது இரண்டு இடங்களில் நிறுவப்பட்டு செயல்பட்டு வருகிறது. நம் கழகத் தோழர்கள் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் தண்ணீர் பந்தல்கள் அமைத்துள்ளனர். ஐம்பத்திற்கும் மேற்பட்ட இரத்த தான முகாம்கள், ஐம்பத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளுடன் விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது தலைவர் தளபதி அவர்களின் கனவை நிறைவேற்ற அண்ணன் ஆனந்தின் வழிகாட்டுதலுடன் அண்ணன் பாலமுருகன் வழியாக சென்னை கிழக்கு மாவட்டத்தை வெற்றியின் மேடையில் கொண்டு செல்வோம். வாழ்க தளபதி! வல்லமை பெறட்டும் தோழர்களின் முயற்சி, வெல்லட்டும் தமிழக வெற்றிக் கழகம். நன்றி.